இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். ஹாரி பாட்டர் படத்தின் மூலியமா உலகம் முழுக்க தனக்கென தனி ரசிகர் கொண்டிருந்த சைமன் ஃபிஷர் பெக்கர் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஹாரி பாட்டர் படத்துக்கு உலகம் முழுக்க எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. அந்த அவ்வளவு புகழ்பெற்ற படத்தில் ஒரு காட்சியாவது நம்ம நடிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கியிருக்க நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கையில் சீசன் 5 மற்றும் சீசன் 6ல் டோரியம் மல்டோரா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணி உலகம் முழுக்க தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருந்தவர் தான் சைமன் அவர்கள். அண்ட் இந்த படம் மட்டுமல்லாது டாக்டர் ஹியூ அப்படிங்கிற படத்துலையுமே நடித்து மிகப்பெரிய ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு பேர் வாங்கியிருந்தார். இதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. இருந்தாலும் இன்றைக்குமே இவரை சொல்லணும் அப்படின்னா ஹாரி பாட்டரில் நடித்தவர் அப்படின்னா டக்குன்னு எல்லாத்துக்குமே அடையாளம் வரும். அந்த அப்பேற்பட்ட நடிகரான சைமன் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸை அஃபிஷியலாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாட்களாகவே சைமன் அவர்களுக்கு உடல்நிலையில பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அண்ட் இதனால் அவர் தொடர்ந்து சிகிச்சை எடுத்து வந்திருக்காரு. இருந்தாலுமே இன்னைக்கு அவர் உடல்நிலை குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு தகவல் வெளியானதை தொடர்ந்து சோசியல் மீடியா முழுக்கவே பிரபலங்கள் எல்லாரும் தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஹாரி பாட்டரில் நடித்த ஹீரோலாம் கூட தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஹாரி பாட்டர் ரசிகர்கள் டோரியம் மல்டோரா அவர்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் சிங்கம்புலி அவர்கள் விஜய் அவர்களோட அரசியல் பிரவேசம் குறித்தும் அவர் சினிமா விட்டு போறது குறித்தும் பேசியிருக்க விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் இரண்டாவது நியூஸாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் பிரபல இயக்குனராக அறிமுகமாகி அண்ட் அதுக்கப்புறம் காமெடியனாக இருந்து இன்னைக்கு tamil ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு காமெடியனாக மாறி இருக்கவர் தான் சிங்கம்புலி அவர்கள். காமெடியனாவே பார்த்துட்டு இருந்த சிங்கம்புலி அவர்கள் சமீபத்தில் வந்திருந்த மகாராஜா படத்தில் யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் மிகப்பெரிய வில்லன் கதாபாத்திரம் ஒன்று பண்ணியிருந்தார். அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அதை தொடர்ந்து tamil சினிமாவில் மீண்டும் அவருக்கு ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. தொடர்ந்து படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் அவர் ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருந்தாரு. அண்ட் அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, விஜய் சார் இப்போ அரசியலுக்கு போறாரு, அதுவும் சினிமாவை மொத்தமாக விட்டுட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் இல்லாமல் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக tamil சினிமாவில் ஒரு வெற்றிடம் இருக்கும், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நிருபர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு கேள்விக்கு சிங்கம்புலி அவர்கள் என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, யார் இருந்தாலும் இல்லைனாலும் சினிமா அப்படிங்கிறது போய்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒருத்தர் டாப்பில் இருப்பாங்க, அதுக்காக அவங்க மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னா அது கிடையவே கிடையாது. அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு ஒருத்தவங்க வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒருத்தரை பேஸ் பண்ணி மட்டும் சினிமா கிடையவே கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், யார் இருந்தாலும் இல்லைனாலும் சினிமா அப்படிங்கிறது போய்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சிங்கம்புலியோட இந்த ஒரு ரிப்ளைக்கு நிறைய பேர் சரியாக சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் நிறைய பேர் அவரை திட்டி வந்துட்டு இருக்காங்க. சிங்கம்புலியோட இந்த ஒரு கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.